ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். என்ன வீடியோ வந்து இந்த ஷேப்பில் இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஃபுல் டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி ஏன் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயும் இல்லை, நம்ம வந்து சென்னை தான் வந்து கிளம்பியாச்சு. சென்னை அப்படின்னாலே வந்து ஃபேமஸ் சிங்கார சென்னை அப்படின்னு சொல்லலாம். சிங்கார சென்னைக்கு தான் வந்து நம்ம கிளம்பியாச்சு. போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா வழி நெடுக காட்டு, சாரி எங்காவது வந்து காப்பிரைட் போட்டுறாதீங்க. பகவானே காட்டுமல்லி அப்படின்னு ஒரு பாட்டோடு வந்து நம்ம கிளம்பியாச்சு. கிளம்பி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருந்துச்சு. பஸ் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புக் பண்ண பஸ் வந்து லாஸ்ட் டைம் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வெயிட் பண்ணி வந்து போக முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா அப்படி ஒரு இக்கட்டான நம்ம சூழ்நிலையில் இருந்தோம். ஸோ வேறு வழி இல்லை, எந்த பஸ்ஸாக இருந்தாலும் ஏறிட வேண்டியதான் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்ததையும் இந்த பஸ் தான் வந்து நமக்கு கிடச்சிது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பஸ் வந்து ஏறியாச்சு. ஏறி வந்து கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட ஈவினிங் வந்து நம்ம ரீச் ஆயிடுவோம், நம்ம டெஸ்டினேஷன் வந்து ரீச் ஆகிடுவோம். என்ன ரீசனால பஸ் கேன்சல் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சீட்டு புக் ஆகலை அப்படின்னு சொல்லி பஸ் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வேறு வழி இல்லை. வேறு வழி இல்லாதனால நம்ம வந்து இந்த பஸ் ஏற வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம இங்கே இருக்கணும். ஸோ அதனால் இந்த பஸ் விட்டோம்னா வேறு பஸ்ஸு இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம ஏறியாச்சு. ஏறி வந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பெரம்பலூர் பக்கமாக வந்து நம்ம போயாச்சு. நம்ம ரூட் பார்த்தீங்க அப்படின்னா பெரம்பலூர், விழுப்புரம், அதுக்கப்புறம் வந்து சென்னை அந்த வழியாக அப்படியே வந்து போயிடும். இந்த வழியில் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பஸ் வந்து பார்க்க வந்து பஸ் வந்து ரொம்ப இதாக தான் இருந்துச்சு. ஆனால் ஸ்பீடு வேறு லெவலில் போச்சு. போயிட்டு அங்கங்கே பஸ் ஸ்டாண்டில் வந்து நிறுத்தி டீ சாப்பிட்டு துறையூர் அந்த வழியில் பார்த்தீங்க அப்படின்னா துறையூர், பெரம்பலூர் அப்படி போச்சு. போகும்போது அங்கங்கே டீ சாப்பிட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்து இது பண்ணாங்க. ஒரே டிரைவர் தான், ஒரே கண்ட்ராக்டர் தான். ஆனால் வந்து டிரைவருக்கு வந்து தான் வந்து ஒர்க் அதிகம், கண்ட்ராக்டர் வந்து ஒர்க் இல்லை. ஏன்னா டிக்கெட் வாங்கிட்டு இதாயிரும். சில பேர் வந்து புக் பண்ணிடுறாங்க. நம்ம வந்து ஆல்ரெடி புக் பண்ணிட்டோம். சீட் இருந்துச்சு அப்படின்றதால வந்து நைட்டே வந்து புக் பண்ணிட்டோம். புக் பண்ணி இந்த பஸ்க்குமே வந்து புக் பண்ணி தான் வந்து நம்ம வந்தோம். ஸோ அதனால் நமக்கு வந்து சீட் பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் நம்பர் சீட் வந்து இருந்துச்சு. சரி ஓகே அது வேணாம் ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போய் அங்கே உட்காந்துட்டோம். கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெருங்களத்தூருக்கு முன்னாடி வந்து அந்த ஏரி இருக்கும் இல்லையா, அந்த ஏரி வந்து பக்கத்தில் ரீச் ஆகி சென்னை இருக்கக்கூடிய ஏரி வந்து அவுட்டரில் ஏரி வந்து ரீச் ஆயிடுச்சு. இந்த ஏரி வந்து ஏதோ கூவத்தூர் ஏரி சம்திங் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் டைம், அதாவது வந்து நான் வந்து இது சென்னைக்கு வந்து செகண்ட் டைம், சென்னை வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது டைம் வந்து நான் இதை பார்க்குறேன். பஸ் வந்து அங்கே நின்றுச்சு, அதனால் கொஞ்சம் கிளிப் எடுக்க முடிஞ்சிச்சு. இது ஃபுல்லாகவே வந்து வாட்டராக இருந்துச்சு. மழை வந்தப்போ இந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து தண்ணியில் கவர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் சென்னைக்கு வந்து செகண்ட் டைம் வந்து விசிட்டு.
விசிட் வந்து இது ரெண்டாவது டைம் அப்படின்றதால வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது எனக்கு அந்தளவுக்கு எதுவுமே தெரியல. ரெண்டாவது டைம் வந்து கொஞ்சம் பார்த்துருக்கேன். மேபி இன்னும் போனேன் அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா தெரியும், பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ட்ரெயின் வந்து புக் பண்ணலாம். நம்ம வந்து ட்ரெயின் வந்து அனுபவம் இல்லை அப்படின்றதால வந்து ட்ரெயின் நம்ம வந்து புக் பண்ணல. இப்போது அடுத்த நாள் எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒர்க்கு, அதனால் வந்து நான் வரக்கூடிய சுச்சுவேஷன் சொன்னேன் இல்லையா, அது வந்து இங்கே வரக்கூடியது தான். நமக்கு வந்து எக்ஸாம் சென்டர் வந்து இங்கே கொடுத்துருந்தாங்க. ஸோ வேறு வழியில் காலையில் ஏர்லி மார்னிங் வரணும் அப்படின்றதால வந்து நம்ம கிளம்பி வந்தாச்சு. இங்கே தான் வந்து நமக்கு எக்ஸாம் சென்டர் வந்து போட்டிருந்தாங்க. சென்டருக்காக வந்து வந்திருந்தோம். வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து கழட்டி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேக் அங்கே வச்சுட்டு அங்கேருந்து வந்து நம்ம ஹாலுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஹால்குள்ளே போனதுக்கப்புறம் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஹால்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட 1 ஹவர் வந்து வெயிட் பண்ணணும். 1 ஹவர் வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். ஸ்க்ரீன் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம பாட்டுக்கு எக்ஸாம் பண்ணிகிட்டு இருக்கலாம். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம உள்ளே என்ட்ரானதையும் நம்ம அட்டண்டன்ஸ் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டு தான் வந்து வெளியில் வரணும். வெளியில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைம் முடிஞ்சது அப்படின்னா அந்த 1 ஹவர் எக்ஸாம் அப்படின்னா அந்த 1 ஹவர் முடிஞ்சு அப்படின்னா, அதாவது ரிவர்ஸில் வந்து டைம் போயிட்டுருக்கும். அந்த 1 ஹவர் முடிஞ்சு அப்படின்னா அப்படியே வந்து சிஸ்டம் வந்து அப்படியே க்ளோஸ் ஆயிரும். அவ்வளோதான், நம்ம எக்ஸிட் கொடுத்து வெளியே வந்துட வேண்டியதான். அங்கே இருக்கக்கூடிய காலேஜ் கேன்டீன் வந்து இது. காலேஜோட நேம் வந்து நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. ஸோ அதனால் நான் வந்து இது பண்ணலை. ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா மேபி அடுத்த வீடியோ இதில் வந்து நான் சொல்கிறேன் எந்த காலேஜ் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு யாராவதுக்கு இந்த எந்த காலேஜுன்னு தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லலாம். நம்ம வந்து இங்கே வந்து பார்த்தோம். எதுவுமே வந்து இதாக இல்லை, எல்லாமே வந்து சிம்பிளாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்படியே போன வழி அப்படியே யூட்டன் போட்டு திரும்பி வந்தாச்சு. வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய வியூஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. கேன்டீன் வந்து நமக்கு கம்பேர் பண்ணையில் கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. ஆனால் பசி ஆடுறதுக்கு, அதாவது ஒரு டைலாக் சொல்லுவாங்க இல்லையா, என்ன அது அப்படின்னா, ருசிக்கு சாப்பிட, பசிக்கு சாப்பிட முடியாது, ருசிக்கு சாப்பிட்லாம், சாரி ருசிக்கு சாப்பிட முடியாது பசிக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இங்கே கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இங்கே வியூஸ் எல்லாம் வந்து சூப்பராக வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லாமே பார்த்துட்டு ஒரு விசிட்டை போட்டுட்டு அது வரைக்கும் நடந்துட்டு அங்கேருந்து ஒரு யூட்டர்னை போட்டு அங்கேருந்து திரும்ப வந்து ரிட்டர்ன் போட்டு வந்து நடந்துட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே இருக்க உள்ளே இந்த ரோடு வழியே உள்ளே என்ட்ரானோ என்ட்ராகி அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் வந்து பார்த்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளை வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு வந்து வந்துட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து கிளம்பியாச்சு. அந்த பிக்கப் பண்ண வரக்கூடிய டைமில் வந்து கொஞ்சம் விசிட் பண்ணி சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்துட்டு வந்து நம்ம கிளம்பியாச்சு. எக்ஸாம்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்கோம். ஹோப் ஆயிடுவோம், கிடச்சிரும் அப்படின்ற நம்பிக்கையோட அந்த காலேஜை விட்டு நான் வெளியில் வந்தேன். இன்னும் வந்து ரிசல்ட் வரல. வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் நான் கண்டிப்பாக வீடியோவில் சொல்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன். Tata, bye, take care.